அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. உங்களுக்கு ப்ரா பர்சனல் ப்ராப்ளம்ஸ், அதாவது சொத்து பிரச்சனை, காதல் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னாக்கா எங்களுடைய சேனல் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் கீழே இன்ஸ்டாகிராம் லிங்க் இருக்குது. அதன் மூலமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்க. அதற்குண்டான தீர்வை நாங்கள் உங்களுக்கு செஞ்சு அனுப்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பதிவு வந்து பார்த்திங்கனாக்கா ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு, ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு வசிய முறைன்னு சொல்லலாம். பிரிந்திருக்கும் நபர் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்களேன்னு இனிமேல் நீங்கள் கவலையப்படாதீங்க. இந்த பதிவை பார்த்துட்டீங்க, நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. பிரிந்து போன கணவனோ மனைவியோ அல்லது காதலனோ காதலியோ யாராக இருந்தாலும் சரி, அல்லது பழகின்னு இருக்கும்போதே அடிக்கடி பிரச்சனை வருதுன்னா கூட இந்த வசிய முறையை நீங்கள் கையாளலாம். இது வந்து ஒரு ப்ரேயர் முறை. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக ரிசல்ட் கிடைப்பது உறுதி. அவங்க எங்கே இருந்தாலும் சரி, எந்த மனநிலையில் இருந்தாலும் சரி, என்னதான் பிடிவாதமாக இருந்தாலும் சரி, என்னதான் கல் நெஞ்சமாக இருந்தாலும் சரி, உங்கள்கிட்ட வந்து உங்கள்கிட்ட கெஞ்ச வேண்டிய நேரம் வெகு தொலைவில் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் சந்தோஷமாக பண்ணுங்கள். நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதற்கு உண்டான நாள் வந்து பார்த்திங்கனாக்கா வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் நீங்கள் பண்ணலாம். டைம் வந்து பார்த்திங்கனாக்கா இரவு எட்டு மணிக்கு மேலே பண்ணுங்கள், எந்த இடமாக இருந்தாலும் சரி. முடிஞ்ச அளவுக்கு தனிமையான இடத்த இடத்த தேர்ந்தெடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லது. ஆகையால் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் பெட்டில் உட்காந்து கூட பண்ணலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணக்கூடாது. நான்வெஜ் சாப்பிட்ற பழக்கம் இருக்கவங்க நான்வெஜ் சாப்பிட்டுட்டோமே பண்ணலாமா வேணாமான்னு யோசனை பண்ணாதீங்க, பண்ணலாம். மனம் சுத்தமாக இருந்தால் போதும். நீங்கள் நினை நீங்கள் விரும்பின நபர், உங்களை விட்டு பிரிந்து போன நபர், அல்லது நீங்கள் ஒரு தலை பட்சமாக விரும்புகிற நபர் அல்லது ஆசைப்படுற நபர் யாராக இருந்தாலும் அவங்க பேர் தெரிஞ்சிருக்கணும், ஒரிஜினல் பேராக இருக்கணும். கூ சில பேருக்கு ரெண்டு மூணு பேர் கூட இருக்கும். கூப்பிட்ற பேர் ஒன்று இருக்கும், செல்லமாக கூப்பிட்ற பேர் ஒன்று இருக்கும், ஜாதகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பேர் இருக்கும். உண்மையான பெயர் எதுவோ அதை கண்டுபிடிச்சி அதை மாத்திரம் சொன்னால் போதும். கொடுத்துருக்கிற மந்திரத்தில் இந்த பேரை சேர்க்கணும். நீங்கள் மந்திரம் சொல்லிவிட்டு கடைசியில் அவங்க பேர் சொல்லணும். இப்படி நூறு வாட்டி சொல்லணும். அவங்கள நினச்சிக்கிட்டே சொல்லலாம், அவங்க ஃபோட்டோ பார்த்து சொல்லி ஊதி விடலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். இப்படி பண்ணி முடிச்சப்பறம் ஃபோட்டோ இருந்தால் ஃபோட்டோ மேலே ஊதி விடுங்க. அவங்கள நினச்சிக்கிட்டே பண்ணுறவங்க கண்ணை மூடி அவங்க உருவத்தை உங்கள் கண் முன்னாடி கொண்டு வந்து அவங்க அந்த உருவத்துக்கு மேலே மூன்று வாட்டி ஊதி விடுங்க. இப்படி கூட பண்ணலாம். பண்ணி முடிச்சப்பறம் பாருங்கள், ரெண்டே நாள் மேக்ஸிமம் மூணு நாளுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். அற்புதமான சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. பயன்படுத்துங்க, நிச்சய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதற்குண்டான மந்திரத்தை ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருப்பீங்க. மந்திரம் வந்து யா முகலிபல் கலூப் பேர் சேர்த்துக்கோங்க. யா முகலிபல் கலூப் பெயர். இப்படி நூறு முறை சொல்லணும். சொல்லி முடிச்சப்பறம் நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். ஒரே நாளில் ரெண்டு மூணு பேர் கூட பண்ணலாம். ஒரு நண்பர்கள், உறவினர்கள், மாமனார் மாமியார், மாமியார் மருமகள் பிரச்சனை கூட பண்ணலாம். பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.